எல்லோருக்கும் வணக்கம். நாம் ஏன் உணவில் சுரக்காயை சேர்த்து கொள்ள வேண்டும் என்பதற்காக 8 காரணங்களை தெரிந்து கொள்ளலாம் வாருங்கள். இந்த வெளிர்பச்சை பாட்டில் வடிவ காய்கறி பல நூற்றாண்டுகளாக இந்திய சமையலறையில் ஒரு முக்கிய அங்கமாக இருந்து வருகிறது. முதலாவதாக, இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. பொட்டாசியம் நிறைந்தும் நிறைவுற்ற கொழுப்புகள் குறைவாகவும் உள்ள Suraikai ஆரோக்கியமான இரத்த அழுத்த அளவை பராமரிக்கவும் இருதய நோய்களின் அபாயத்தை குறைக்கவும் உதவுகிறது. கல்லீரல் செயல்பாட்டை மேம்படுத்துகிறது. ஆயுர்வேதத்தின்படி Suraikai சாறு கல்லீரல் ஆரோக்கியத்தை நச்சு நீக்கத்தையும் அதிகரிக்கிறது. மஞ்சள் காமாலை அல்லது பிற கல்லீரல் நோய்களிலிருந்து மீண்டு வருபவர்களுக்கு இது பெரும்பாலும் பரிந்துரைக்கப்படுகிறது. இருப்பினும் இதை புதியதாகவும் வழிகாட்டுதலின் கீழும் உட்கொள்ள வேண்டும். மன அழுத்தம் மற்றும் பதட்டத்தை நீக்குகிறது. ஆச்சரியப்படும் விதமாக Suraikai மனநலனுக்கு நல்லது என்று கருதப்படுகிறது. அதிக நீர் உள்ளடக்கம் மற்றும் குளிர்ச்சியான தன்மை நரம்பு மண்டலத்தை அமைதிப்படுத்தவும் மன அழுத்தத்தை குறைக்கவும் உதவும். செரிமானத்திற்கு மிகவும் உதவுகிறது. சுரைக்காயில் நீர்ச்சத்து மற்றும் உணவு நார்ச்சத்து நிறைந்துள்ளது. இது செரிமான அமைப்பை சீராகவும் திறமையாகவும் வைத்திருக்க உதவுகிறது. இது வயிற்றுக்கு மென்மையானது மற்றும் அமிலத்தன்மை, அஜீரணம் அல்லது மலச்சிக்கல் உள்ளவர்களுக்கு ஏற்றது. சரும ஆரோக்கியத்தை அதிகரிக்கிறது. சுரைக்காயில் உள்ள ஆக்சிஜனேற்ற எதிர்ப்பு மற்றும் வைட்டமின் சி உள்ளடக்கம் ஃப்ரீ ரேடிக்கல்களை எதிர்த்து போராட உதவுகிறது மற்றும் சரும அமைப்பை மேம்படுத்தலாம், கரைகளை குறைக்கலாம் மற்றும் வயதான அறிகுறிகளை மெதுவாக்கலாம். இரத்த சர்க்கரை அளவை நிர்வகிக்கிறது. சுரைக்காயில் கிளைசமிக் குறியீடு குறைவாக இருப்பதால் இது நீரிழிவு நோய்களுக்கு ஏற்றது. இனிப்புகள் அல்லது கனமான எண்ணெய்கள் சேர்க்காமல் உட்கொள்ளும் பொழுது இரத்த சர்க்கரை அதிகரிப்பை கட்டுப்படுத்த இது உதவுகிறது. எடை இழப்பை அதிகரிக்கிறது. கலோரிகள் அதிகமான உணவை நாம் சாப்பிடும் பொழுது இந்த நீர்ச்சத்து அதிகமாக உள்ள Suraikai எடை இழப்பிற்கு ஏற்ற உணவாகும். இதை சாப்பிடும் பொழுது நமக்கு வயிறு நிரம்பியதாக வைத்திருக்கும். தேவையற்ற சிற்றுண்டிகளை குறைக்க உதவும். மேலும் சீரான உணவில் சேர்க்கப்படும் பொழுது எடை நிர்வாகத்தை அதிகரிக்கும். நம்மை நீரோட்டமாக வைத்திருக்கும். கிட்டத்தட்ட 92% தண்ணீரை கொண்ட இந்த காய்கறி குறிப்பாக வெப்பமான கோடை காலத்தில் நீரேற்றமாக ஏற்க உதவுகிறது. இது இழந்த எலக்ட்ரோலைட்டுகளை நிரப்பி ஆற்றல் அளவை உயர்த்துகிறது. சுரக்காயின் 8 அம்சங்களை நீங்கள் தெரிந்து கொண்டீர்கள். இந்த தகவலை உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்து அவர்களுக்கும் தெரியப்படுத்துங்கள். இவ்வளவு நன்மை கொண்ட சுரைக்காயை நாம் வாரம் ஒரு முறையோ அல்லது இருமுறையோ உணவில் சேர்த்துக் கொள்ளலாம். இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து விடுங்கள். நன்றி, வணக்கம்.